Hi all, welcome to Alankrutha. So நம்ம போன வருஷம் ஜூன்ல ஆரம்பிச்ச நம்ம அலங்க்ருதா இந்த வருஷம் ஜூன் ஒன் இயர் ஆகுது. ஸோ அதுக்குண்டான ஆனிவர்சரி டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாமே நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம் இந்த வருஷம். ஸோ முடிஞ்சா ஸ்டோரியும் வந்து விசிட் பண்ணுங்க. அண்ட் இன்னைக்கு நாங்கள் போடுற வீடியோல வந்து ஆஃபர்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா ten percent off for all online orders and free shipping within Tamil Nadu. So இன்னைக்கு நான் காட்டுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நியூ அரைவல் தான். ஸோ ஒவ்வொன்றும் எல்லாமே லைட் வெயிட், டிஃப்ரெண்ட்டாக, யூனிக்காக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் அஸ் யூஷுவலாக. ஸோ நம்ம இதில் ஒரு ஒரு கலெக்ஷன்ஸாக வித் ப்ரைஸோட நம்ம பார்க்கலாம். எந்த இது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப்க்கு நீங்கள் பிங் பண்ணி கேட்டுக்கலாம். So let's get into the collections. So இப்போ நம்ம பார்க்குற saree வந்து ஒரு மஸ்லின் சில்க் பேஸ்ல வரக்கூடியது. ரொம்ப ரொம்ப ஃபேப்ரிக் சாஃப்டான ஒரு ஃபேப்ரிக், நல்ல ஃப்ளோயியாக இருக்கும். அண்ட் இது லிட்ரலி லைக் cotton லவர்ஸ்க்கு இது ரொம்ப பிடிச்ச ஒரு saree. இதுல வந்து உங்களுக்கு பிரிண்டட் பேட்டர்ன்ல வரும், மேங்கோ மோட்டிவ்ஸ் வித் ஜரியோட வரும், கான்ட்ராஸ்ட் பார்டர்ல வரும். அண்ட் இதோட பல்லு வந்து ஒரு ஃபிளவர் மோட்டிவ்ல வரக்கூடிய ஒரு பல்லு, பியூட்டிஃபுல் பிரிண்ட். அண்ட் பிளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல வரும். ஸோ இதோட கலர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது மஸ்டர்ட், இது வந்து பிங்க், இது வந்து நல்ல ஒரு ஒயின் கலர், இது கிரீன் அண்ட் black. So ரொம்ப அழகான ஒரு saree. இதோட ப்ரைஸ் வந்து ட்ரிபிள் நைன்ல வரக்கூடியது and free shipping within Tamil Nadu. So இப்போ நம்ம பார்க்கறது ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சில் ஒரு டோலா சில்க் தான் பார்க்குறோம். ஸோ பாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழகா ஜிக்ஸாக் மோட்டிவ்ல பிரிண்டட்ல வர்றது அண்ட் ஃப்ளாரல் பிரிண்டட்ல போத் சைட் பார்டர்ஸ் உங்களுக்கு வரும். அண்ட் பல்லுவும் உங்களுக்கு பார்டர்ஸ்ல வருது. பிளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளெயின்ல ரெண்டு சைடுமே ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ல வரக்கூடிய ஒரு பிரிண்ட். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு ரொம்ப செமையான ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியா இருக்கு இந்த சாரியும். ஸோ இதுல கலர்ஸ் பார்க்கலாம். இது ஒரு மாதிரி சல்ஃபேட் ப்ளூ, இது நேவி ப்ளூ, இது black, இது மெரூன், இது மஸ்டர்ட் அண்ட் லாஸ்ட் கிரீன். ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ்ல வருது at the price range of six fifty. So இப்போ பார்க்கறது ரொம்ப ரொம்ப யூனிக்கான ஒரு பேட்டர்ன் saree தான். ஒரு டசர்ல பார்டரே கிடையாது, ஃபுல்லாவே பிரிண்டட் பார்டர்ஸ்ல வர்றது. உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஒரு ஜொமேட்ரிக்கல் பிரிண்டட்ல வரக்கூடிய ஒரு பிரிண்ட், போத் சைடு ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன், ரொம்ப அழகான ஒரு ஃப்ளாரல் பல்லு அண்ட் பிளவுஸ் ரொம்ப அழகான ஒரு பிளவுஸ், அதே ஃப்ளாரல் பிரிண்ட்ல கான்ட்ராஸ்ட்லேயே அதே பிங்க்ல வரக்கூடிய ஒரு பிளவுஸ். அமேசிங்கான saree, ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு பிரிண்ட்ல உங்களுக்கு வந்திருக்கு. ஜொமேட்ரிக்கல் அண்ட் ஃப்ளாரல் ரெண்டுமே ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு பேட்டர்ன். அண்ட் இதோட கலர்ஸ் வந்து ஒரு கிரீன்ல வரும். இது எல்லாமே பேஸ்டல் லவர்ஸ்க்கு எடுத்துட்டு வந்ததுதான். ஒரு ஷேட் ஆஃப் ப்ரௌன், அண்ட் ஒரு ஷேட் ஆஃப் லாவெண்டர். அண்ட் இந்த பியூட்டிஃபுல் சாரியோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் எயிட் நைன்ட்டி தான் வரும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஃபேப்ரிக் இது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது ஒரு budget friendly linen soft cotton. ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கும், மெத்து மெத்துன்னு இருக்கும் அந்த மாதிரி ஒரு saree. பிச்சுவாய் பிரிண்டட்ல வரக்கூடியது. அண்ட் உங்களுக்கு பார்டர்ஸ் வந்து பிளாக்ல கொடுத்துருப்பாங்க, ஒரு மாதிரி டெம்பிள் பார்டர்ஸ். இன்சைட் ஃபுல்லாவே வந்து அந்த பிச்சுவாயோட பிரிண்ட்ஸ் இருக்கும். இது உங்களுக்கு பல்லு வரும். பிளவுஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதே உங்களுக்கு இதுதான் ரன்னிங் பிளவுஸ்லேயே வரும் உங்களுக்கு. ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்ன். ஸோ இதோட கேட்லாக் பிக் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதுல வந்து கலர்ஸ் இது எல்லாமே சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சில் வரக்கூடிய sarees தான். ஸோ இதுல கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு பீச், ஒரு சாண்டில், ஒரு ப்ளூ, ஒரு எலாச்சி கிரீன் அண்ட் ஒரு yellow. Such amazing shades. So பிடிச்சிருக்கிறவங்க டக்குன்னு கிராப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்க்கறது வந்து ஒரு நல்ல காட்டன்ல விரும்பக்கூடியவங்களுக்காக ஒரு ஏற்ற கலெக்ஷன்ஸ் இது. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு பிளெயின்ல எம்போஸ்டு லைன்ஸ் மாதிரி வரும். அண்ட் இது வந்து பல்லு, சிம்பிளான ஒரு பல்லு. பிளவுஸ் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல வரக்கூடிய ஒரு பிளவுஸு. ரொம்ப ஓவரால் பார்த்தீங்கன்னாலே பிளெயின்ல வரக்கூடிய ஒரு saree தான் இது. அண்ட் இதுல கலர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு black வித் ரெட் காம்பினேஷன்ல வரும். அதே மாதிரி ஒரு கிரீன் வித் மெஜந்தா காம்பினேஷன்ல வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் வித் கிரீன் காம்பினேஷன். இது வந்து ஒரு red with black combination. And last வந்து ஒரு பாட்டில் கிரீன்ல ரெட் காம்பினேஷன். எல்லாமே சூப்பரான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்ல வரக்கூடிய ஒரு saree. And இந்த சாரியோட ப்ரைஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி ரேஞ்சில் வரக்கூடிய sarees. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அனிமல் பிரிண்டட், ஜங்கிள் பிரிண்டட்னு சொல்லுவாங்க. இது ஜென்ரலாக பனாரசில வரும். அது நிறைய பேருக்கு வாங்க முடியாதவங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரேஞ்சில் இது வாங்கிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு ப்ளூ கலர். இது வந்து பல்லு பார்ட். உங்களுக்கு பிளவுஸ் வந்து நல்ல ஒரு பிரிண்டடான பிளவுஸ் வரும். இதோட ஃபேப்ரிக் வந்து பாத்தீங்கன்னா டோலா விஸ்காஸ் ஃபேப்ரிக்ல வரும். ரொம்ப நைஸா இருக்கும் ஃபேப்ரிக் வைஸ். பாடி வைஸ் ஃபுல்லாவே இப்படிதான் இருக்கும். இதுல ரெண்டு விதமான பிரிண்ட் இருக்கு. ஒன்னு ஜங்கிள் பிரிண்ட் இருக்கு. அண்ட் அனதர் ஒன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேர்ட் பிரிண்ட் இருக்கு. ஸோ இந்த மாதிரி பாந்தினி அண்ட் பேர்ட் பிரிண்ட் இருக்கும். இதுவுமே ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷன், ஐ மீன் ரொம்ப அழகான ஒரு பிரிண்ட். ஸோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு பல்லு பார்ட் வரும். பிளவுஸ் வந்து உங்களுக்கு பிளாக்ல வந்துடும். ரொம்ப அழகான கலர்ஸ். அண்ட் இதுல நம்ம ஃபர்ஸ்ட் இதோட கலர்ஸ் பார்த்துடலாம். இதுல ப்ளூ நாலு கலர்ஸ் இருக்கு நம்மள்ட்ட. ஒரு பிங்க், ஒரு சாண்டில் அண்ட் ஒரு லைட் கிரீன் வரும். இந்த பேட்டர்ன்ல நீங்க பாக்குறது ஒரு black, இதுல கலர்ஸ் பாருங்க, ஒரு ரெட், இது ஒரு சாண்டில், இது ஒரு kind of cream colour, blue colour and green colour. ரொம்ப அழகழகான ஒரு கலர்ஸ். அண்ட் இது எல்லாமே நான் சொன்ன மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரேஞ்ச் செவன் ஃபிஃப்டிக்கு உங்களுக்கு சூப்பராகவே கிடைக்கும். ஸோ டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ஒரு டசர் சில்க்ல வரக்கூடிய ஒரு பேட்டர்ன், ரொம்ப அழகான ஒரு பிரிண்ட்டு, பார்டர் கிடையாது, ஃபுல்லாகவே டிஜிட்டல் பிரிண்ட்ஸ்ல வரக்கூடிய saree. And இது வந்து உங்களுக்கு பல்லு பார்ட், இது வந்து உங்களுக்கு அழகான ஒரு பிளவுஸ், பிரிண்டட்ல வரக்கூடிய ஒரு பிளவுஸ். அண்ட் saree வந்து எப்படி இருக்கும்னா ஃபுல்லாகவே saree உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும், ஒரு பிரிண்டட்ல நல்லா இருக்கும். அண்ட் இதோட கலர்ஸ் வந்து ஒரு ஒரு மாதிரி ப்ரௌன் ஷேட், ப்ளூ ஷேட், ஒரு பர்பிள் ஷேட், ஷேட்ஸ் வருது. இதோட ரேஞ்ச் வந்து சிக்ஸ் தேர்ட்டி வரும். ஸோ இப்போ பார்க்குற saree வந்து ஒரு சிராலா cotton, ரொம்ப நல்ல trending ஆக போயிட்டு இருக்கிற ஒரு பேட்டர்ன். இது வந்து பிச்சுவாய் பிரிண்ட் அண்ட் ஒரு கலாம்கரி பல்லு கான்ட்ராஸ்ட்ல வருது, red and green mixed. And இதோட பிளவுஸும் வந்து கான்ட்ராஸ்ட்ல வரக்கூடிய ஒரு பிளவுஸ் தான். ஸோ த்ரூ அவுட் the saree உங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த மாதிரி பிச்சுவாய் பிரிண்ட்ஸ் வரக்கூடிய ஒரு saree. பார்டர்ஸுமே ஒரு அழகான கலாம்காரி பார்டர்ஸ்ல வருது. இது சிராலா cotton ரொம்ப ரொம்ப trending ஆக போயிட்டு இருக்கிற ஒரு பேட்டர்ன். அண்ட் இதுல கலர்ஸ் ஒரு ப்ளூ வித் மெஜந்தா, ஒரு மெஜந்தா வித் மஸ்டர்ட், ஒரு பர்பிள் வித் மெஜந்தா, ஒரு kind of orange with blue and ஒரு கிரீன் வித் ரெட். ஸோ இந்த ஷேட்ஸு. ஸோ இதோட ரேஞ்ச் எல்லாமே சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சில் வருது. ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குற saree வந்து செமி மைசூர் கிரேப் சாரியில் பிளெயினாக வரக்கூடியது, செல்ஃப் பார்டரில் வரும், செல்ஃப் ஜரி பார்டர்ஸில் வரும். இதில் ரொம்ப ஹைலைட்டான விஷயம் வந்து ஒரு கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வரும். ஸோ இது வந்து உங்களுக்கு பல்லு பார்ட் வரும் அண்ட் பிளவுஸ் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல ரெட்ல வரும். ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷன்ஸ் இது. ஸோ இதுல நமக்கு கலர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கு. அதுலயும் இது வந்து கொஞ்சம் பார்டர் வந்து கொஞ்சம் பெரிய பார்டர், இதுல நம்ம கிட்ட சின்ன பார்டர்ஸும் அவைலபிளா இருக்கு. இப்போ இது பாத்தீங்கன்னா கிரீன்ல வந்து உங்களுக்கு பிங்க்ல வரும் இது. அண்ட் இது வந்து ஒரு நல்ல எல்லோல சியான் கலர் மாதிரி வரும். இது நல்ல நேவி ப்ளூ, நேவி ப்ளூல உங்களுக்கு இந்த மாதிரி டர்க்வேஸ் கிரீன்ல வரும் இந்த காம்பினேஷன். அண்ட் இது ஒரு மைல்டு கிரேல நல்ல ஒரு மெரூன் பார்டர் வரும். இதை தவிர்த்து நம்ம கிட்ட சின்ன ஜரியும் இருக்கு, ஒரு மேங்கோ மோட்டிஃப்ல வரக்கூடிய ஒரு ஜரி, இதுலுமே கான்ட்ராஸ்ட். இது கிரீன் வரும், இது வந்து நல்ல ஒரு ப்ளூ வித் மெரூன் வரும். இது அழகான ஒரு சாண்டில் கலர், அதுலயே உங்களுக்கு பிங்க் வரும். இது வந்து ஒரு ஒயின் கலர் அண்ட் கிரீன் வரும். ஸோ பர்டிகுலர் சாரியோட வீடியோ வேணாலும் நாங்கள் உங்களுக்கு அனுப்புவோம். ஸோ இதோட ப்ரைஸ் எல்லாமே நைன் ஃபிஃப்டி.
இப்போ பார்க்குற saree வந்து ஒரு நல்ல ஒரு மொடால் சில்க்ல வர்றது. It's not pure modal, but semi modal சில்க்ல வரக்கூடியது. த்ரூஅவுட் பாடி அழகான ஒரு ajrakh print, digital print sarees வரும். இதுல வந்து பல்லு வந்து உங்களுக்கு அழகான ஒரு மல்டி கலர் பேஸ் பண்ணி ஜொமேட்ரிக்கல் அண்ட் வித் அஜ்ரக் பிரிண்டோட ஒரு பல்லு வரும். அண்ட் பிளவுஸ் உங்களுக்கு அழகாக கான்ட்ராஸ்ட்ல கிரேல வரும். ஐ மீன் ஒரு மாதிரி ப்ளூயிஷ் கிரேல வரக்கூடியது. இதுல வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ்ல வரும். இதுல எல்லாமே ஒரே பேட்டர்ன் மாதிரி இன்னொரு கலர்ஸ் வராது. இதுல வேற வேற கலர்ஸ் வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா இதுதான் இதோட பிரிண்ட்டு. இது வந்து ஒரு நல்ல ஒரு black பிரிண்ட்ல வருது. இது ஒரு ஃப்ளவர் மோட்டிஃப்ல வருது. இதுவும் ஒரு அஜ்ரக் மோட்டிஃப்ல வருது. அண்ட் எல்லாமே இதுல வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ்ல வருது. அண்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன்ல வரும். ஸோ இப்போ பார்க்கறது ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன் நம்ம ஷாப்பில். இது வந்து Chanderi சில்க்ல வர்றது. அழகான ஒரு மேங்கோ மோட்டிஃப் பல்லு. இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் வரும். த்ரூ அவுட் the saree ஃபுல்லாக அழகான ஒரு மோட்டிஃப்ல ஃப்ளாரல் மேங்கோ மோட்டிஃப்ல வரக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான நேவி ப்ளூல வர்றது. ஸோ இதோட கலர்ஸ் பார்க்கலாம். இது எல்லாமே செவன் டபுள் நைன் ரேஞ்சஸ்ல வருது. Black, ராணி பிங்க், எல்லோ, ஒரு எம்எஸ் ப்ளூ, பர்பிள், ஒரு சல்ஃபேட் ப்ளூ அண்ட் ஒரு க்ரீன். ஸோ எல்லாமே ஒரு அழகான ஒரு காம்பினேஷன்ஸ்ல வருது. அட் அ ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சில் வித் குட் குவாலிட்டியில வருது. இப்போ பார்க்கறது வந்து டோலா விஸ்கோஸ் ஃபேப்ரிக்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு saree, Pichwai motif and with Pichwai பல்லுவோட. பாடி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஜரி செக்ஸோட வரக்கூடிய ஒரு அழகான ஒரு பிரிண்ட். ஸோ இந்த saree வந்து ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா செவன் டுவெண்ட்டி ரேஞ்சில் வரும். ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன். பிளவுஸ் வந்து உங்களுக்கு அழகாக கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருவாங்க. அதே ஜரி செக்ஸோட வரும். ஸோ ரொம்ப பல்லு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், செம்ம ரிச்சான ஒரு பல்லு. ஸோ இதோட நம்ம கலர்ஸ் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலர் வரும், ஒரு ப்ளூ, ஒரு பிங்க், க்ரீன் அண்ட் லாஸ்ட் ஒரு மஸ்டர்ட் எல்லோ. ஸோ இத்தனை கலர்ஸ் இருக்கு. ஸோ பிடிச்சிருக்கிறவங்க டக்குன்னு கிராப் பண்ணிக்கலாம். நான் காட்டின எல்லா சாரீஸுமே உங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன மாதிரி இது எல்லாத்துக்குமே shipping ஃப்ரீ தான் அண்ட் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தான். நான் இது எல்லாமே ஆக்சுவல் ப்ரைஸில் தான் சொல்கிறேன். ஸோ தயவு செஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Please do come and visit the store. Store location, Instagram page, WhatsApp number, WhatsApp catalogue எல்லாத்தோட லிங்க்குமே வந்து அந்த டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துருக்கோம். Please do check out and எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். And again thank you for வாட்சிங் this video.